ரெட் லேடி அறுபது நாள்ல இருந்து எழுபது நாளுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம் சார்.
அஞ்சுல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா சீசன் பேஸ்டு தான் வரும். ஆக்சுவலா அது பதினாலு மாசம் வந்து காய் காய்க்கும், வேற ஒன்றும் கிடையாது.
குறைவான விலையில நாங்கள் தரமாக செய்து நாற்றுகள் தரோம். நீங்கள் எந்த பப்பாளி ரகங்களாக இருந்தாலும் முன்னாடியே அதை பற்றியான விவரங்களை நீங்கள் வாங்கிக்கிட்டு முன்பதிவு செய்து உங்களுடைய நாற்றுகளை உங்களுக்கு தேவையான நேரத்தில் எங்களிடம் தரமாக பெற்றுக்கொள்ளலாம்.
ரெட் லேடியில வந்து கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியும், பப்பாளியில ப்ராப்ளம் வரும், வைரஸ் ப்ராப்ளம் வரும், வேறு அழுகல் ப்ராப்ளம் வரும், அதே போல கள்ளிப்பூச்சி ப்ராப்ளம், அதாவது மீலி பக்ஸ் ப்ராப்ளம் வரும், கண்டிப்பா வரும். பப்பாளினாவே அது வரும். பட் வந்து ஒரு தரமான விதையின் மூலமா நோயை வந்து குறைக்க முடியும். ஆர்கானிக் மெத்தட்ல வந்து நம்ம வந்து விதை விதையை வந்து முளைக்க வச்சு நாற்று வந்து வளர்த்து கொடுக்குறோம்.
வளர்த்தி கொடுக்கும்.
நாம வந்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள நாற்று வந்து நம்ம சர்வீஸ் கொடுக்கலாம். நீங்க எடுத்துட்டு போயிட்டு குறைஞ்சபட்சம் அஞ்சு நாள்ல இருந்து எட்டு நாள் வரைக்கும் நீங்க வந்து கடினத்தன்மைப்படுத்தி ஏழுக்கு ஏழு இடைவெளி, ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு ஏழு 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 அடி, அதே போல ஒரு வரிசைக்கு இன்னொரு வரிசைக்கு ஏழு அடி அப்படிங்கிறதுல வைக்கும்போது உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா தாராளமா சிறப்பா வளரும்.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கோம். நம்ம பூமியில பாத்தீங்கன்னா இப்ப டாக்டர் விவசாயம் யூடியூப் வழியா நிறைய விவசாயிகளுக்கு தெரிய வந்திருக்கோம். நம்மளுடைய பெருவாரியான நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய பதிவுகள் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு தான் எங்களுடைய வளர்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இப்ப நம்ம டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணை ஆரம்பிச்சோம். அதுக்கு வந்து என்ன உந்துதலா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார் இருக்கார், நம்ம நிறுவனர் பவுண்டர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போறோம். சார் வணக்கம்.
வணக்கம், இது doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு நம்ம டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணைக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய புது நாற்று பண்ணை பாருங்க, பாலி ஹவுஸ்ல போட்டிருக்கிறோம். உள்ள வந்து பப்பாளி நாற்று பண்ணை, பப்பாளி தவிர வேற எந்த நாற்றும் கிடையாது. பப்பாளி தான் நம்ம பண்ணிட்டு வரோம். சிறப்பான விதைகளை வாங்கி கம்பெனியிலிருந்து நேரடியாக விதைகளை பெற்று தரமான முறையில் நாற்று தயாரித்து அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு சேவை பயன் பண்ணணுங்கிற நோக்கத்துல வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டு வரோம். டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணை நம்ம கிட்ட வந்து விவசாயிகள் வந்து அனைத்து விதமான பப்பாளி விதைகளையும் நம்ம வந்து நாற்றா பண்ணி கொடுக்குறோம். பப்பாளி வேண்டுகோளுக்கு இணங்க, அதாவது நம்ம வந்து Iceberry, Ecoberry, Sunberry, Green Berry வந்து நம்ம கிட்ட நாற்று தயாரா இருக்கு. அது இல்லாம வேற எந்த வெரைட்டி வேணாலும் நம்ம கிட்ட கேட்டா டைம் கொடுக்கணும். ப்ரீ புக்கிங் பண்ணா நம்ம வந்து நாற்று பண்ணி பண்ணி கொடுக்குறோம். தரமான விதையை வாங்கி பண்ணி கொடுக்குறோம். இப்போ பாத்தீங்கன்னா ரெட் லேடி, நம்ம ரெட் லேடின்னு சொன்னாவே ஒரு பிரபலமான எல்லா விவசாயிகளுக்கும் தெரிஞ்ச ஒரு வெரைட்டி, தெரிஞ்ச ஒரு பப்பாளி வகை ரெட் லேடி. ரெட் லேடி வந்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு நாள் நாத்தா நம்ம கொடுக்குறோம். இது வந்து இப்போ அஞ்சு நாள் நாத்து ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் ஆயிடுச்சு.
அது வந்து நம்ம போட்டு வச்சிருக்கிறோம். அதை இன்னும் ஒரு முப்பது நாளைக்கு வந்து டெலிவரி பண்ண போறோம். இப்போ வந்து ரெட் லேடி பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா எல்லா விவசாயிக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ரெட் லேடி அறுபது நாள்ல இருந்து எழுபது நாளுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம் சார்.
அஞ்சுல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா சீசன் பேஸ்டு தான் வரும். ஆக்சுவலா அது பதினாலு மாசம் வந்து காய் காய்க்கும்.
பதினான்கு மந்த்ஸ்.
பதினாலு மாசம் காய் காய்க்கும். ஒரு வருஷம் ஒரு வருஷம் காய் காய்க்கும், அதான் கேரண்டி. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து மறுபடியும் வந்து எந்த அளவுக்கு உரம் கொடுக்குறோம் அதை பொறுத்து அடுத்து வந்து வரும். பதினாலு மாசம் கேரண்டி. ரெட் லேடியில வந்து கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரியும், பப்பாளியில ப்ராப்ளம் வரும், வைரஸ் ப்ராப்ளம் வரும், வேறு அழுகல் ப்ராப்ளம் வரும், அதே போல கள்ளிப்பூச்சி ப்ராப்ளம், அதாவது மீலி பக்ஸ் ப்ராப்ளம் வரும், கண்டிப்பா வரும். பப்பாளினாவே அது வரும். பட் வந்து ஒரு தரமான விதையின் மூலமா நோயை வந்து குறைக்க முடியும். ஸோ நம்ம பப்பாளி விதை வந்து நேரடியா கம்பெனி மூலமா மெயின் டீலர் மூலமா நம்ம வாங்கி தரமான விதையை வந்து போட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக சார்.
இப்போ அது மூலமா நோய் தாக்கும் தன்மை வந்து குறையும். ஆக்சுவலா திறன் வந்து அதிகமா இருக்கும். கண்டிப்பா ஒரு ஒரிஜினல் விதை எஃப் ஒன் ஹைபிரிட் விதையில இருந்து எடுக்கும்போது ஒரு ஒரிஜினல் விதையில கொடுக்கும்போது நோயை வந்து குறைக்க முடியும் கண்டிப்பா.
கண்டிப்பாக சார்.
ஸோ அந்த
நம்மளுடைய பராமரிப்பே, அதாவது நாட்டு நடவு செஞ்சு நாற்று கொடுக்கறதே நம்ம அந்த மாதிரி திறனை அதிகரிக்கக்கூடிய வகையில தான்
அதிகரிக்கக்கூடிய வகையில தான் ஆர்கானிக் மெத்தட்ல வந்து நம்ம வந்து விதை விதையை வந்து முளைக்க வச்சு நாற்று வந்து வளர்த்து கொடுக்குறோம்.
வச்சு வளர்த்தி கொடுக்கும்.
எடுத்துட்டு போயிட்டு ஆர்கானிக்கும் பண்ணலாம், இன்ஆர்கானிக் பண்ணலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். எங்களோட அட்வைஸ் வந்து குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு சதவீதம் இன்ஆர்கானிக் பண்ணனாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து ஆர்கானிக் பண்ணலாம் நல்லது.
ஆர்கானிக் பிளான் பண்ணது நல்லது.
இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக சார். நம்மளுடைய நாற்று அப்படின்றது ஐஈல்டுக்கு கம்பல்சரி.
கண்டிப்பா தரமான விதையின் மூலமா வர்றது ஐ ஈல்டு கிடைக்கும், ஐ ஈல்டு கிடைக்கும்.
கண்டிப்பாக
ஸோ வந்து எல்லா எல்லா விவசாயிகளும் அனைத்து விவசாயிகளும் ப்ரீ புக்கிங் மூலமா நம்ம ரெட் லேடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம ரெட் லேடி வந்து மெயினாக கிடையாது. ரெட் லேடி வந்து ப்ரீ புக்கிங் பண்ணாதான் நம்ம விதை வாங்கி தான் பண்ணி கொடுக்குறோம்.
இந்த ரகங்கள் மட்டுமல்ல, மற்ற எந்த ரகங்களாக இருந்தாலும் நீங்கள்
மற்ற எந்த ரகமாக இருந்தா ஆ எந்த ரகமாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்கட்டும். நம்ம ஸ்க்ரோலிங்ல நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கண்டிப்பாக ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு அவங்க எத்தனை நாள் எத்தனை நாள் வேணும்னு கேட்குறோம் அத்தனை நாள்ல கொடுக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது.
குறைவான விலையில நாங்கள் தரமாக செய்து நாற்றுகள் தரோம். நீங்கள் எந்த பப்பாளி ரகங்களாக இருந்தாலும் முன்னாடியே அதை பற்றியான விவரங்களை நீங்கள் வாங்கிக்கிட்டு முன்பதிவு செய்து உங்களுடைய நாற்றுகளை உங்களுக்கு தேவையான நேரத்தில் எங்களிடம் தரமாக பெற்றுக்கொள்ளலாம்.
கண்டிப்பா பிரபாகரன் இது மூலமா விவசாயிகளுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, முன்பதிவு செஞ்சு ரெட் லேடி பப்பாளியை எடுத்துக்கலாம். நல்ல ஈல்டிங் கொடுக்குற பப்பாளி ரகம். அதே போல வந்து நம்மளுடைய ஒரிஜினல் விதையின் மூலமா எடுத்துட்டு போறது நோய் தாங்கும் திறமை இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். கண்டிப்பாக
அதனால வந்து விவசாயிகளை வந்து தைரியமா வாங்கி பயன்படுத்தலாம். விவசாய பெருமக்களுக்கு ஒரு மற்றும் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க வந்து முன்பதிவு பண்ணீங்களா ரொம்ப நல்லா இருக்கும். முன்பதிவு மூலமா நம்ம என்ன பண்ணலாம், ஆட்டுகளை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம். நாம வந்து முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள நாத்து வந்து நம்ம சர்வீஸ் கொடுக்கலாம். நீங்க எடுத்துட்டு போயிட்டு குறைஞ்சபட்சம் அஞ்சு நாள்ல இருந்து எட்டு நாள் வரைக்கும் நீங்க வந்து கடினத்தன்மைப்படுத்தி உங்களுடைய இடத்துல வந்து கீழே வந்து சுத்தி வந்து ஏதோ ஒரு துணி மாதிரி கூட கட்டி அது கீழே வச்சு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்களா அது வந்து நாற்று வந்து கடினத்தன்மைப்படும், ஹார்ட்னஸிங் ஆயிடும். உங்களுடைய கிளைமேட்டுக்கு வந்து ஏற்ற ஏற்றது போல அது மாறிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து செடி வந்து ஏழுக்கு ஏழு இடைவெளி, ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு ஏழு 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 அடி, அதே போல ஒரு வரிசைக்கு இன்னொரு வரிசைக்கும் ஏழு அடி அப்படிங்கிறதுல வைக்கும்போது உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா தாராளமா சிறப்பாக வளரும். அதே போல வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எட்நூத்தி எண்பதுல இருந்து தொள்ளாயிரம் செடி வேணும். அப்படி நீங்க வந்து ஒரு ஏக்கர் வைக்கிறீங்க, ரெண்டு ஏக்கர் வைக்கிறீங்க, மூணு ஏக்கர் வைக்கிறீங்கன்னும் போது நீங்க வந்து நம்ம கிட்ட வந்து முன்பதிவு மூலமா நம்பர் வந்து ஸ்க்ரோலிங்ல போயிட்டு இருக்கும், நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கூட நம்பர் இருக்கும். நீங்க பார்த்து அந்த நம்பருக்கு வந்து நீங்க முன்பதிவு பண்ணீங்கன்னா, ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து முன்பதிவு பண்ணீங்கன்னா நாம் வந்து தரமான நாட்டை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எந்த சந்தேகமா இருந்தாலும் செடி வைக்கிறதுல இருந்து நிலத்தை தேர்ந்தெடுக்கிறது தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து உழவு முறை எப்படி பண்ணணும் அப்படின்னு உழவு முறையிலிருந்து செடி வச்சு செடிக்கு தேவையான உர மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, அதுக்கப்புறம் வியாபார முறை அனைத்தும் வந்து அனைத்தும் வந்து ஆலோசனைகள் அறிவுரைகள் வழங்கப்படும். அதுதான் நம்ம டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணையுடைய அந்த பசுமை குடியிலுடைய மெயின் நோக்கமே அதுதான். அதுதான் எங்களுடைய முதன்மையான நோக்கம். உங்களுக்கு வந்து அனைத்து விதமான சப்போர்ட்டும் அனைத்து விதமான அறிவுரைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.